FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாமகவில் இருக்கக்கூடிய இந்த பிளவானது தொடர்ந்து நிலவிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஓரளவுக்கு சரியாச்சு அப்படின்னு பார்க்கும்போது இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து நீக்கப்பட்டு இருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது பாமக வந்து ஒரு செங்குத்து பிளவை நோக்கி தான் போகக்கூடியதா நம்மளால பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வையில இதை எப்படி பாக்குறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற அரசியல் கட்சி வந்து முழுக்க முழுக்க இடதுசாரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. அது அதிகார மையத்திற்கு போனதற்கு பின்பு முழுக்க முழுக்க பாஜக போன்ற மதவாத சக்திகளினுடைய கைகளிலே போய்விட்டது. இதைத்தான் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் கூட விமர்சனமாக முன்வைத்தார்கள். இப்ப அதிகாரத்திலே வந்து யார் தலைமை வகிப்பது, யார் முடிவெடுப்பது? அன்புமணி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து ராமதாசுக்கு மகனாக பிறக்காமல் ஒருவேளை போயிருந்தால் அந்த கட்சியிலே அவர் ஒரு கிளை செயலாளராக ஆயிருப்பாரா என்கிற கேள்வி நமக்கு இருக்கிறது. ஏன்னா அரசியல் கட்சியை பொறுத்தவரையில படிநிலையிலே குறைந்தபட்சமாக கட்சி பணியாற்றி மக்களோடு பணியாற்றி தொடர்ச்சியாக மக்களினுடைய நம்பகத்தன்மையை பெறுகிற போது ஒரு கட்சியினுடைய அடித்தளத்திலே இருந்து வருகிறவர்கள் என்பது வேறு. கட்சியிலே வந்து ஏற்கனவே பிரபலமாக இருக்கிற அல்லது ஏற்கனவே கட்சியின் நிறுவனராக இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய பரிந்துரையின் வழியாக அவருடைய இனிஷியலை வந்து தன்னுடைய தகுதியாக மாற்றிக்கொண்டு அந்த இடத்திற்கு வந்து சேர்வது என்பது வேறு. அன்புமணியை பொறுத்தவரையில அவர் வந்து மிக குறைந்த வயதிலேயே சுகாதாரத்துறையினுடைய அமைச்சராக அவர் வந்து 35 வயதிலேயே கூட அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவ்வளவு சிறிய வயதிலே அவ்வளவு பெரிய பொறுப்பு, இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய அமைச்சர்களில் ஒருவராக வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு எங்கிருந்து வருகிறது? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு முறை கூட சட்டமன்ற உறுப்பினராகவில்லை, நாடாளுமன்ற உறுப்பினராகவில்லை, அமைச்சராகவில்லை. எந்த அதிகார பொறுப்புக்கும் நான் வரமாட்டேன் என்று சொன்னார். அந்த வாக்கை அவர் காப்பாற்றி விட்டார். என் குடும்பத்திலிருந்து யாரும் வரமாட்டார்கள் என்றும் சொன்னார். ஆனால் அவர் குடும்பத்திலே இருந்து ஒரு கட்டத்திற்கு பின்பு தன்னுடைய கட்சியை நிர்வகிப்பதற்கு தன்னுடைய மகனை அவர்தான் முதன்மைப்படுத்தினார். அவரை முதல்வர் வேட்பாளர் என்று கூட அறிவித்தார். மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்றெல்லாம் விளம்பரப்படுத்தி பார்த்தார். எதுவும் வேலைக்கு ஆகல. தலைமை பண்பு இல்லாதவர் அன்புமணி என்று இன்றைக்கு யார் சொல்றா? அவர் எதிரணியில இருக்கிறவர்கள் யாராவது சொன்னார்களா? விசிகாலன் சொன்னாங்களா? திருமாவளவன் சொன்னாரா? அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை என்று சொன்னது யார்? மருத்துவர் ராமதாஸ் தான். நான் ஒரு வரலாற்று பிழையை செய்து விட்டேன், நான் அன்புமணியை தலைவராக ஆக்கியது நான் செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை என்று அவர்தான் அதை குறிப்பிடுகிறார். அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அன்புமணியை முற்றிலுமாக நான் கட்சியை விட்டு நீக்குகிறேன், திலகபாமாவை பொருளாளர் பதவியிலிருந்து நீக்குகிறேன் என்று சொன்னதை போல, வடிவேல் ராவணனை வந்து நான் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்குகிறேன் என்று சொன்னதை போல, ஒட்டுமொத்தமாக கட்சியில இல்லாமல் செய்வதற்கான எந்த வேலையும் அவர் செய்யவில்லை. நீ செயல் தலைவராக இரு, 2026 தேர்தல் வரைக்குமாவது நீ பொறுத்துரு என்று கூட சொல்லி பார்த்தார். எதையுமே அவர் கேட்க தயாராக இல்லை. ஒரு தந்தையை மதிக்கக்கூடிய மகனாக கூட அவர் இல்லையே என்று சேலம் மாநகரத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த பாமகவினுடைய அருள் சட்டமன்ற உறுப்பினர் சில மாற்று கருத்தை முன்வைத்தார். அதை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு 12 மணி நேரம் கெடு விதிக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சியில நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கெடு விதிக்கிறார்கள். கெடு விதித்து இன்றைக்கு வந்து அருளை வந்து நாங்கள் வந்து நீக்கி விட்டோம் பாட்டாளி மக்கள் கட்சி. தினசரி நீங்க பாத்தீங்கன்னா தேனித்தாளை கிழிப்பதை போல இன்றைக்கு யாருடைய பதவி கிழித்து எறியப்படும் என்று ஒரு நாள் வந்து ராமதாஸ் கட்சியிலிருந்து இவரை நீக்குகிறார், திலகபாமாவை நீக்குகிறார். மறுநாள் வந்து இவங்க வந்து ஒரு கட்சியிலிருந்து ஒருவரை நீக்குகிறார்கள். அப்ப பாமகவுக்கும் இனிமேல் அன்புமணி அணியும் ராமதாஸ் அணியும் ஒரு நாளும் சேராது என்பதற்கான ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார். இதை பாஜக மிக லாபகமாக கையாளுகிறது. பாஜகவை பொறுத்தவரையில ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் சொல்றது மாதிரி எல்லா கட்சிகளையுமே ரெண்டாக்கி வச்சிருக்கான். இங்க அதிமுகவை இரண்டாக்கவில்லை, நான்காக மாற்றி வச்சிருக்கிறான். ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, எல்லாருமே கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சிக்கு வந்து முறையான ஆளு என்று சசிகலா வழக்கு போட்டிருக்காங்க பொதுச் செயலாளர். நான் தான் கட்சியினுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன், எனக்கு தான் எல்லா தகுதியும் இருக்கு என்று ஓபிஎஸ் வழக்கு போடுறாரு. அப்ப எல்லாருமே இன்னைக்கு வந்து அவங்க மல்லு கட்டுறாங்க அப்படின்னா ஓபிஎஸ் வேட்டியை வந்து இபிஎஸ் உருவுறதும், இபிஎஸ் வேட்டியை ஓபிஎஸ் உருவுறது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் போட்டி நடத்துவதற்கு யாரு காரணம்? பாஜக தான் காரணம். பாஜக தான் போய் ஓபிஎஸ் போய் ஜெயலலிதாவினுடைய அந்த நினைவிடத்திலே போய் நீ தர்ம யுத்தம் தொடங்கு என்று ஆடிட்டர் குருமூர்த்தியினுடைய வார்த்தையை கேட்டுதான் அரசியலிலே இன்றைக்கு ஒரு பரதேசியாக, அரசியல் அகதியாக ஓபிஎஸ் மாறினார். அதே இடத்தை நோக்கி தான் இன்னைக்கு அன்புமணி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அன்புமணிக்கு வாக்களிக்காதீர்கள், அன்புமணி எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்கிற தொடர் பிரச்சாரத்தை ராமதாஸ் மேற்கொண்டால் அன்புமணியினுடைய அரசியல் எதிர்காலம் என்னாகும் என்கிற கேள்விதான் வருகிறது. அருள் எம்எல்ஏவை நீக்கியது என்பது அவர் செய்த மிகப்பெரிய தவறு என்று நான் கருதுகிறேன்.
குறிப்பா அவரு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் சொல்றாரு, நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, ஆனா தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து ஐயாவை சந்திச்சுட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தா அது வந்து அந்த மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருந்திருக்குமே அப்படின்னு சொன்னாரு. இந்த மன்னிப்புன்றதே அது வந்து அவர் மனசார அன்புமணி சொல்லியிருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது இந்த கட்சியிலே வந்து ஒரு புகழ்மிக்க வார்த்தை உண்டு, நாடக காதல் என்று ஒரு வார்த்தை அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அன்புமணி நடத்துவது நாடக அரசியல். அவர் கேட்ட மன்னிப்பு என்பது ஒரு நாடகத்திலே நடிக்கக்கூடிய ஒரு காட்சியை போன்ற. நான் என்ன கேட்கிறேன், பகிரங்கமாக ஒரு மேடையிலே மன்னிப்பு கேட்கக்கூடிய அன்புமணி ஏன் தனிப்பட்ட முறையில் பர்சனலாக ராமதாஸை சந்தித்து மன்னிப்பு கேட்பதிலே அவருக்கு என்ன மனத்தடை இருக்கிறது?
அவர் நேரடியாக மன்னிப்பு யாரு, நீங்கள் யாருக்கு நீங்கள் மன வருத்தத்தை உண்டாக்கினீர்களோ, யாருக்கு நீங்கள் வந்து எதிராக செயல்பட்டீர்களோ அவரிடத்துல தானே நீங்கள் வருத்தம் தெரிவிக்கணும். நீ மீட்டிங் போட்டு நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன், அதுல மட்டும் அது வருத்தம் தெரிவிக்கிறேங்கிறதுலையும் ரொம்ப விஷமத்தனமான வருத்தம். அவருக்கு சுகர் இருக்கு, அவருக்கு ப்ரெஷர் இருக்கு, அவர் பைபாஸ் சர்ஜரி இப்பதான் பண்ணாரு என்று அவருடைய ஹெல்த் ரிப்போர்ட் இருக்குல்ல, அவர் ரொம்ப நாள் தாங்க மாட்டாருன்னு மட்டும்தான் அவர் சொல்லலை, அவர் குழந்தையாக மாறிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? புத்தி பேதளித்து விட்டாரு, அவருக்கு சுய நினைவு வந்து பத்தலை, அவருக்கு போதுமான நினைவாற்றல். குழந்தைன்னா என்ன, குழந்தைக்கு வந்து வித்தியாசம் தெரியாது இல்லையா? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, குழந்தை வந்து அழைத்தவர்கள் யார் அழைத்தாலும் அது கையை நீட்டினா போயிடும். அப்போ அவருக்கு வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன் அவரிடத்துல இல்லை, அவர்கிட்ட மெச்சூரிட்டி இல்லை என்றெல்லாம் அவர் விமர்சனத்தை நேரடியாக வைக்காமல் மறைமுகமாக இப்படியெல்லாம் பேசுவதன் வழியாக அன்புமணி வந்து ராமதாஸை ஒழித்து கட்டுகிற வேலையை தீவிரமாக செய்கிறார். ராமதாஸ் வந்து அன்புமணியை ஒழித்து கட்டுகிற வேலை செய்யல. உனக்கு தகுதி குறைபாடு இருக்கிறது, அதை சரி செய்வதற்கு நீ கொஞ்ச காலம் செயல் தலைவராக இருன்னு சொல்றாங்க. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே CV Shanmugam போன்ற அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக கூட்டணிக்குத்தான் பாமக வர வேண்டும் என்று அன்புமணி இடத்திலே பேசிய போது அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அவர் வந்து பாஜக பக்கம் பாய்ந்து விட்டார். அன்புமணிக்கு வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளே அனுமதி வழங்கிய காலகட்டங்களிலே, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது அனுமதி வழங்கிய காலகட்டத்திலே அவர் முறைகேடு செய்திருக்கிறார். அது வழக்காக இருக்கிறது, சிபிஐ விசாரணையா நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த வழக்கை தூசி தட்டி மறுபடியும் எழுப்பி விடுவார்கள், நம்ம சிறைக்கு போக வேண்டி வரும் என்கிற காரணத்தினால பாஜகவின் கால்களை பற்றியபடி அன்புமணி பயணிக்கிறார். ஆனால் அன்புமணி இப்படி பாஜகவின் பக்கம் போனால் ஒரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய, சமூக நீதி பேசக்கூடிய மாநில கட்சியாக, தமிழ் உணர்வு பேசக்கூடிய மாநில கட்சியாக இருக்கக்கூடிய பாமக முழுமையாக இல்லாமல் போய்விடும். மண்குதிரை ஆற்றில் இறங்கியது போல கரைந்து விடும், காகித படகு கரை சேராது என்பதை போல இல்லாமல் போய்விடும் என்கிற நிலைமையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று ராமதாஸ் சொல்றார். அதனால இரண்டு அதிகார மையங்களாக மாறி நிற்கிறார்கள். எனவே அன்புமணியினுடைய மன்னிப்பு என்பது அப்பட்டமான ஒரு போலியான நாடகம்.
மேலும் பாமக எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. மத்திய உளவுத்துறையும் மாநில உளவுத்துறையும் என்ன சொல்றாங்கன்னா, ராமதாஸ் அவர்கள் தான் பலம் அதிகமா இருக்கு, இதை வந்து அன்புமணி அவர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த பிளவு இப்படியே போகிற பட்சத்துல 2026 தேர்தல்ல ராமதாஸ் பக்கம் இந்த பலத்தை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு பாக்குறேன்.
இல்ல, கட்சியை தொடங்கியது யார்? கட்சியினுடைய கோட்பாட்டுகளை வந்து முதல் கட்டமாக கொள்கைகளை முழங்கியது யார்? மக்களை அணி திரட்டியது யார்? 96,000 கிராமங்களுக்கு பயணம் செய்தேன் என்று சொல்லக்கூடிய வரலாற்று சிறப்பு யாருக்கு இருக்கிறது? ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஒருங்கிணைப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுமானம் செய்து நிறுவனமாக மாற்றி அதை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றி அந்த சமூக நீதி போராட்டத்திலே 22 பேர் உயிர் தியாகம் செய்ததற்கெல்லாம் காரணமாக இருந்த எழுச்சி என்பது முழுக்க முழுக்க ராமதாசுக்கு சொந்தமானது.
எனவே ராமதாஸை புறக்கணித்து விட்டு அன்புமணி களத்துக்கு போனால் அவருக்கு கட்சி நிர்வாகிகள் அவர் பக்கம் நிற்பார்களே தவிர வன்னிய சமுதாயம் நிற்குமா என்றால் நிற்காது. எனவே ராமதாசினுடைய சொல் கேட்டால் மட்டும்தான் அன்புமணி உருப்பட முடியுமே தவிர தனிப்பட்ட முறையிலே செல்வாக்கு மிக்கவராக ராமதாஸ் தான் இருக்கிறார். நிர்வாகிகள் தான் அவர் பக்கம் இருக்கிறார்களே தவிர சமுதாயம் வந்து அவர் பக்கம் இல்லை. எனவே வாக்கு வங்கி என்பது உளவுத்துறையினுடைய புகார் என்பது சரியானதான், அவருடைய ரிப்போர்ட் என்பது சரியானதான். ராமதாசுக்கு தான் செல்வாக்கு அதிகம்.
குறிப்பா ஒரு தலைவரா இருக்கும்போது அவரை அணுகிறதும் அவரை சந்திக்கிறதும் எளிமையா இருக்கணும். ஆனா அன்புமணி அவர்களை சந்திக்கிறதுக்கே இல்ல போன் பேசுறதுக்கே அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போன் பேசுற அளவுக்கு இருக்குன்னா ஒரு தலைவரா அவர் வந்து இன்னும் ப்ரொஜெக்ட் ஆகலையோ?
அதாவது கட்சியினுடைய அடித்தளத்திலே இருந்து ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி ஒரு மாடியை அடைவதற்கும் லிப்டில் பட்டன் அமைக்கி சட்டுன்னு 18வது மாடிக்கு போறதுக்குள்ள வித்தியாசம் இருக்கிறது.
ம்.
ராமதாசினுடைய வளர்ச்சி என்பது ஒரு படிக்கட்டிலே மேலே ஏறி போவதை போன்றது.
ம்.
அன்புமணியினுடைய வளர்ச்சி என்பது ஒரு லிப்டில் வந்து பட்டன் அமுக்கிறது மாதிரியானது. அவர் எடுத்த எடுப்பிலேயே அமைச்சராகிவிட்டார், எடுத்த எடுப்பிலேயே எம்பி ஆகிவிட்டார், எடுத்த எடுப்பிலேயே தலைவராகிவிட்டார். அதனால அவருக்கு வந்து படிப்படியாக வந்திருந்தால் கட்சியினுடைய அடித்தளப்ப இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே கட்சியினுடைய உயர் பதவிக்கு வரல. அவர் எமர்ஜென்சியிலே வந்து அடிபட்டு கட்சியிலே ஒரு சாதாரண ஆளாக இருக்கிறார், இளைஞரணியிலே வருகிறார், சட்டமன்ற உறுப்பினராகிறார், மேயராக மாறுகிறார். தொடர்ச்சியாக வந்து அவருக்கு ஒரு 50 ஆண்டு கால அரசியல் பயணத்திலே தான் அவர் முதலமைச்சராக இருக்கிறார். திடீரென்று ஒரு நாள் வந்து முதலமைச்சராகிவிட முடியாது. அப்படி ஆனால் அவர்களுக்கு அரசியலிலே ஒரு பக்குவமோ அதை வந்து நிர்வாகத்தை கையாளக்கூடிய நிதானமோ அது அவர்களுக்கு இருக்காது.
ம்.
அன்புமணியை பொறுத்தவரையில அவர் அரசியல் முதிர்ச்சியற்றவராக அரைவேக்காட்டுத்தனமான ஒருத்தராக இருக்கிறார் என்பதுதான் ராமதாசினுடைய குற்றச்சாட்டு.
அன்புமணிக்கு ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்களா, அந்த மாதிரி நீங்க புது கட்சி ஆரம்பிச்சிடுங்க, புது கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு வலிமை வாய்ந்த தலைவரா நீங்க உருவாக முடியும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லப்பட்டதாகவும், இது வந்து பாஜக வந்து முழுமையா வந்து அன்புமணி இழக்கிறதாவும் ஒரு பார்வை இருக்கு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நியாயமாக பார்த்தால் ராமதாஸ் அவர்கள் உருவாக்கிய கட்சிக்கு தான் உரிமை கோருவதற்கு அன்புமணிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து தன்னை அவர் நிரூபிப்பதற்கு அவருக்கு வந்து ஆற்றல் இருக்கிறதா, மக்களை சந்திப்பதற்கான ஒரு திராணி இருக்கிறதா, தெம்பு இருக்கிறதா ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் வன்னியர் அறக்கட்டளையிலே ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் இருக்கிறது. தனியாக கட்சி ஆரம்பித்து விட்டால் அதெல்லாம் தனக்கு சேராது என்கிற காரணத்தினால அரசியல் ஆதாய கணக்கினுடைய அடிப்படையிலே அவர் ஒரு நாளும் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டார். அவர் வந்து தன்னை முதன்மைப்படுத்தி கொண்டு எப்படியாவது ராமதாஸை வீழ்த்த வேண்டும் என்பதிலே தான் அவர் முனைப்பு காட்டுவாரே தவிர தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான சாத்தியம் என்பது மிக மிக குறைவு.
தொடர்ந்து ராமதாஸ் அவர்கள் வந்து கலைஞருக்கு பிறகுதான் ஸ்டாலின், அதனால எனக்கு பின்னாடி அன்புமணி இருந்துட்டு போகட்டுமே அப்படின்றத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இதை ஏன் வந்து பாமகவில் இருக்கக்கூடிய பலரால ஏற்றுக்கொள்ள முடியல?
இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது அல்ல.
அதாவது இரண்டு பேரும் எப்பொழுது வேண்டுமானாலும் கூடி விடுவார்களோ என்கிற அச்சத்திலே சொந்த கருத்தை சொல்லாமல் ஒழித்து வைத்திருக்கிறார்கள் சில பேர். அதனால வெளிப்படையாக நீங்கள் பார்த்தீர்கள்னா ராமதாசுக்கு தான் ஆதரவு இருக்கிறது. ஆனால் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே அன்புமணிக்கு பின்னால் தான் இருக்கிறார்கள். எனவே நிர்வாகம் ஒரு பக்கமும் வாக்கு வங்கி ஒரு பக்கமும் இருக்கிறது. அதாவது கட்சியினுடைய நம்பகத்தன்மை என்பது இடத்திலே ராமதாசிடமும், கட்சியினுடைய நிர்வாகத்தன்மை இளைஞர்களுடைய கூட்டம் என்பது அன்புமணிக்கு பின்னாலும் இருக்கிறது. எனவே இரு துருவங்களாகத்தான் அந்த அரசியல் இருக்கிறது. ஆனால் வந்து ராமதாஸை புறக்கணித்து விட்டு அன்புமணி வந்து அரசியலிலே வெல்ல முடியாது. அன்புமணி தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார். அவரை ஏமாற்றுவதற்கு பாஜக சில தந்திரமாக பிள்ளை பிடிக்கிற வேலையை தமிழ்நாட்டிலே தொடங்கி விட்டார்கள் என்றுதான் தெரிகிறது. வருகிற 2026 தேர்தலிலே அன்புமணிக்கு ஒரு பலத்த அடி விழும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா பாமகவில் இருக்கக்கூடிய பிளவை பற்றி மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம் சார். நன்றி.